என் பேர் விஜயா. நாங்கள் நெற்குன்றத்தில் இருக்கோம்.
என்னடா இது, ஆத்தா இவ்வளவு பெரிய பூஜையை போட்டு இன்னும் வரலையேன்னு ஒவ்வொருத்தரும் என்ன அழைச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த ஆதிசக்தி தாய்க்கு தெரியும்.
அந்த தொழிலை விட்டுட்டோம். திருப்பி ஆரம்பிக்கலான்றது அம்மாட்ட வந்து கேட்டு அவங்க மூலியமாக இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கோம். நல்லா இருக்கணும். முன்னாடி நான் பிளாட்ஃபாரத்தில் வச்சுருந்தோம். இப்போ அம்மா மூலியமாக ஒரு கடையில் ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு உட்காந்துருக்குறோம்.
இப்போ ஆதிசக்தி அம்மா கோயில் பொறுத்த வரைக்கும் எப்படி பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நான் இன்னைக்கு வரணும் கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா கேட்க முடியாது. அம்மா நினைச்சா மட்டும்தான் இந்த கோயில் வாசலை மிதிக்க முடியும்.
என்ன, எதற்காக இப்பொழுது இந்த ஆதிசக்தி தாய் முன்பே படையலிட்டு அதன் பிறகு உங்களுக்கு குங்குமத்தை கொடுத்து வாக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது வந்து இந்த ஆதிசக்தி தாய் உரையாடி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எதற்கு இந்த விளக்கு பூஜை என்று சிலர் மனதளவில் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இன்னும் சிலருக்கு வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் இன்னும் சற்று தாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய வருத்தம்.
ஸ்கூலுக்கு போகும்போது இந்த போர்டு பார்ப்பேன். போர்டு பார்த்ததும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. ஆதிசக்தி அம்மான்னு ஒரு பேர் வந்ததுலேருந்து தான் ஒரு சக்தி வந்த மாதிரி எங்களுக்கு இருக்குது.
மனதளவில் நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் எதற்கு இந்த தாயிடம் செல்கிறோம் என்பது புரியாமலேயே இந்த தாயை நினைத்து ஓடோடி வந்து கொண்டிருக்கிறாய். உண்மைதானே? உம் ஆத்தா சொன்ன மாதிரி கடை அமைச்சு கொடுத்துட்டா இன்னும் ஒரு படி கூட மேல் ஏறவில்லை, இன்னும் சரிவர அமைத்து கொடுத்தால் இன்னும் நலமாக இருக்கும் என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறாய்.
அம்மா கிட்ட வந்து தான் அந்த புத்துணர்ச்சி எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. இப்பயும் மறுவாழ்வு மாதிரி ஒரு கடை வச்சுருக்கோம். ஆதிசக்தி அம்மா சொல்லியிருக்காங்க நல்லா வருவீங்கம்மான்னு. அந்த இது என் மூலியமா இன்னும் நாலு பேரை நான் கொண்டு வரணும்னு பார்க்குறேன். அதே போல் எல்லாரும் வருவாங்க. சந்தோஷமா இருக்கும். இப்போ எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் சந்தோஷமா இருப்போம்.
வெளிப்படையாக கூற வேண்டும் என்றால் உன்னுடைய குடும்பத்தில் உன்னை மதிக்கும் அளவிற்கு இந்த தாய் வழிநடத்தி செல்வாள். அதனால் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கென்று வியாபாரம் மிகவும் நல்ல விதத்தில் அமையும். இது ஆதிசக்தியுடைய வாக்கு.
என் மனசுல உள்ளதை அப்படியே அவங்க சொன்னாங்க. என் கண்ணுலேருந்து தண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா எங்கே போய் கொட்டுறதுன்னு தெரியாம தான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். அங்கே அழக்கூடாது, அம்மா காலடி தான் வந்து கொட்டணுன்ட்டு வந்தேன். அவங்க சொல்ல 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 என் மனசுல இருந்து எல்லாமே சொன்னாங்க. அவங்க காலிலே நான் விழுந்துட்டேன்.
சந்தோஷமாக இருந்தது. அம்மா வந்து வாக்கு சொன்னாங்க, எல்லாருக்கும் அருள் வாக்கு. அதே எல்லாருக்கும் திருப்தியாக இருந்தது. இங்கே வந்தால் மன நிம்மதியாக இருக்குது. ஆனால் நினச்சதெல்லாம் நடக்குது. உண்மையாக இப்போ அம்மா இருக்கிறது உண்மை தான் இங்கே.
சொல்லு, பதில் சொல்லு. அமைதியாக நிற்பதன் காரணம் என்ன? இந்த தாய்க்கு தெரியாதது எதுவும் கிடையாது. மற்றவர்கள் மத்தியில் உன்னை எந்தவித குறை கூறவும் இந்த ஆதிசக்தி தாய் விரும்பவில்லை. எந்த எல்லை தெய்வத்திற்கு சென்றாலும் இந்த ஆதிசக்தி தான் அமர்ந்திருக்கிறார். எண்ணம் போல்தான் வாழ்க்கை எல்லாருக்கும் அமையும். அதன்படிதான் உனக்கும் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய தேவையும் இல்லை உனக்கு. ஏற்கனவே நான் கூறியிருந்தேன், இந்த தாயின் வழியில் தான் நீ நலமாக இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா தெரியாதா? உம் எந்த நிலையில் என்னிடம் வந்து வாக்கு கேட்க வந்தாய்? அது சொல்லு,
வணக்கம், என் பேர் ஜமுனா, ஹஸ்பண்ட் நேம் விநாயகா. இதுக்கு முன்னாடி ஊர்ல தான் இருந்தோம். சென்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தோம். வந்தப்ப நாங்கள் சென்னையில் இருக்கிறதா இல்லை ஊரோட போறதா இருந்தது. அப்போ ஒருத்தவங்க மூலியமா இங்கே ஆதிசக்தி அம்மா அருள் வாக்கு சொல்ற இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அவங்க கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அம்மா நம்பிக்கை கொடுத்து வாக்கு கொடுத்தாங்க.
சொல்லு, பதில் சொல்லு. என்ன கேட்கணும்னு தெரியல தாயேன்னு வந்து நிக்கிற. ஆதிசக்தி தாய் உனக்கு என்ன தவறு நடந்தது என்று குறிப்பிடுவதற்கு தான் இங்கு வந்து நிக்க வச்சிருக்கேன். எந்த நிலையில் வந்தாய்? இந்த பூமியில் நான் இருப்பதற்கு இங்கு சரியான நேரம் தானா? என்னை வழிநடத்தி செல்வீர்களா என்று எதுவும் இல்லாமல் தான் என் தாயிடம் வந்து நின்றாய். நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா? உம்
நான் அமைச்சு தரேன். கையில ஒரு ரூபாய் இல்லாம வெறும் போட்டிருந்த துணியோட தான் நாங்கள் வந்தோம். இந்த அம்மா மூலியமா தான் நாங்கள் அந்த வீட்டுக்கு வாடகையில இருந்து அட்வான்ஸு கூட எங்களால் பெற்ற முடியாம இருந்தது. எங்க அம்மா வீட்டில தான் ஒரு மாசம் தங்கி இருந்து அட்வான்ஸுக்கு எல்லாத்துக்குமே அவங்க தான், அம்மா தான், ஆதிசக்தி அம்மா தான் வழி பண்ணி குடும்பத்தை இன்ன வரைக்கும் காப்பாத்தி வந்துட்டு இருக்காங்க. மேல் மேலும் அவங்க மூலியமா தான் எல்லாமே எங்க ஃபேமிலி எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கு. வேண்டிட்டு வரனா ஃபேமிலியில எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்க மச்சினருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, அதுவே அம்மா மூணு மாசத்துல முடிச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. அது இன்னும் கூடிய சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக தான் வேண்டிட்டு வந்தோம். அம்மா அது எல்லாமே நான் பாத்துக்கிறேன், அது எல்லாம் நிச்சயமா நடக்கும். மனசை வந்து குழப்பிக்காம மனசை சுத்தமா வச்சுக்கிட்டு நல்லபடியா இருந்து எல்லாமே நல்லா நடக்கும், இது அம்மாவோட வாக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இங்கேயே இருப்பீங்க, நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஊர்ல வீடு கட்டிட்டு தான் போவீங்க, ஆதிசக்தி அம்மாவோட அருள் வாக்கு சொன்னாங்க. அந்த வாக்காலே நம்பி நாங்க இன்ன வரைக்கும் இருந்துட்டு அந்த அம்மாவால் தான் இன்ன வரைக்கும் நாங்க முன்னேறிக்கிட்டே இருக்கோம்.
கொஞ்சம் நன்றாக உயர்ந்தவுடன் இந்த தாய் கண்ணுக்கு தெரிவதில்லை. அதன் பிறகு கஷ்டகாலங்கள் என்று வந்தவுடன் நீ எந்த எல்லை தெய்வத்தை போய் வழிபட்டாலும் இந்த தாய் தான் அங்கு அமர்ந்திருப்பார். புரியுதா? உம் மனதை நல்ல விதமாக வைத்துக் கொண்டு தெய்வங்களை காரண காரியத்திற்காகத்தான் உபயோகிக்கிறோம் என்ற எண்ணம் இல்லாமல் மனதளவில் தாயாக நினைத்து வழிபாடு செய்து நல்லதே நடக்கும்.
சரியா? உம் கேட்க வந்த காரணத்தை கூறுவதற்கு இந்த தாய் தயாராக இருக்கிறார். காரணங்கள் நிறைய உங்கள் மனதில் இருந்தாலும் இந்த தாய் நிறைவேற்றிக் கொடுப்பால். சொன்ன வாக்கு அனைத்தும் சரிவர நடக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. சரியா? உம் பதில் சொல்ல. உம் என்ன இந்த ஆதிசக்தி வாக்கு கூறினாலும் அதன்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது, அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று முழுவதுமாக நம்பி உன்னுடைய குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஒவ்வொன்றும் சொல்லி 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 அம்மா வந்து இப்படி நடந்துக்கணும், அப்படி நடந்துக்கணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து தெரிஞ்ச மிஸ்டேக்ஸும் தெரியாத மிஸ்டேக்ஸும் ஒவ்வொன்றா அம்மா சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் இதுதான் அப்படின்ட்டு ரொம்ப வருஷமா நாங்க ஒரு தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருந்தோம்.
உண்மைதானே? இந்த தாய் கூறிய வார்த்தை எதுவும் தவறாது, அனைத்தும் சரிவர நடத்தி கொண்டிருக்கிறாள் என்று உன்னுடைய குடும்பமே நம்பி போய் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை போல் உன்னுடைய குடும்பத்தில் எந்த விதமான தவறுதலும் நடக்காது. இந்த ஆதிசக்தி தாய் நீ வணங்கும் அதே காளி தெய்வமாகவே உனக்கு துணைக்கு இருப்பாள். இது ஆதிசக்தியுடைய வாக்கு.
ஆனா குலதெய்வமே எங்களுக்கு வந்து இது இல்லை, இதுதான் உன்னோட குலதெய்வம்னு அம்மா காமிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஏற்கனவே கும்பிட்டுட்டு இருந்த தெய்வத்தையும் விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. தெரிஞ்சக்கப்புறமா நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. இதெல்லாம் வந்து நமக்கு சால்வ் ஆகுமா அப்படின்ட்டு நினைச்சதே கிடையாது. எவ்வளவோ வருஷமா இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இப்போ வந்து அப்படியே நமக்கா இது நடக்க போறது, நமக்கா இது நடக்க போறதுன்னு ஒரு அதிசயமா தான் நான் வந்து ஒவ்வொரு மிராக்கிலையும் பாக்குறேன். இது வந்து நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி எங்களுக்கு சால்வ் ஆகவே இல்லை அந்த ப்ராப்ளம்ஸ்லாம். யாரை அப்ரோச் பண்ணாலும் இது சால்வே ஆகலை. எங்க சக்திக்கு மீறிலாம் அப்ரோச் பண்ணிட்டோம். ஆனா அம்மா கிட்ட வந்தக்கப்புறமா தான் அதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து நிறைய பேருக்கு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும்னு ட்ரை பண்றேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி யாருக்கெல்லாம் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதெல்லாம் இங்கே வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்காக நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது முன்னாடி கூட ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு போயிருக்கேன். ஆனால் அது வந்து ஒரு நிறைவா இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறமா தான் கிடைச்சது. எவ்வளோதான் அப்ரோச் பண்ணாலும் அது வந்து ஒரு கொஷின் மார்க்காகவே இருந்தது. ஸோ நம்ம வந்து சரியாக தான் நம்ம பண்ணுறோமா, இல்லை நமக்கு வந்து அனுகிரகம் கரெக்டாக கிடைச்சதா அப்படின்ட்டு ஒரு டவுட்ஃபுல்லாகவே இருந்தது. ஆனால் இங்கே எனக்கு அந்த டவுட்டு கிடையவே கிடையாது. கம்ப்ளீட்டாக I am satisfied hundred percent.
நிறைய கேள்விகள் மனதில் இருந்தாலும் இந்த தாய் என்ன கூறப் போகிறாள் என்று கேட்டுத்தான் வந்து நின்று கொண்டிருக்கிறாள். உண்மைதானே? உம் ஆதிசக்தி தாய் உனக்கு நான் கூறியிருக்கிறேன், உன்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தையாக வழிநடத்தி சென்று அவளை நல்ல விதத்தில் திருமணம் நடத்தி கொடுப்பேன் என்று இந்த ஆதிசக்தி தாய் வாக்கு கொடுத்திருந்தும் மனதில் ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறார்? சொல்லு. அம்மா தலையில எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போனியா இல்லையா?
ஆமாம்,
உம் அம்மா நல்ல வழி கொண்டு போவான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? உம் நினைத்த நேரத்தில் சொன்னாங்க தானே இல்லம்மா, நான் தான் சொன்னேன் உனக்கு, நான் தானே சொன்னேன். உன்னுடைய குழந்தைக்கு சரியான மாப்பிள்ளை தான் நான் நான் வடிவமைத்து கொடுத்திருக்கிறேன், நல்ல விதத்தில் வாழ்வார்கள், நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று அமைதியாக உன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தி செல் என்று கூறியிருந்தேன். ஆனால் உன்னுடைய மனக்குழப்பத்தில் குடும்பம் அனைவரும் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியும். விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு கூட மனம் இல்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அதை மாற்றிக்கொள். முழுவதுமாக இந்த தாய் உனக்கு துணைக்கு வருகிறாள். எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய குழந்தை இங்கு திருமண கோலத்துடன் இந்த தாயிடம் முறையிடுவதற்கு வருவாள். அவளும் நல்ல விதத்தில் வாழ்வாள். இது ஆதிசக்தியுடைய வாக்கு.
வணக்கம், நான் சங்கீதா, aadhisakthi அம்மா கோயிலேருந்து பேசுகிறேன். நாலு வருஷம் ஆகுது இந்த கோயில் ஓப்பன் பண்ணி. ஆஹ் நானும் நாலு வருஷமா இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கேன்.
உனக்கென்ன குறை என்று இந்த தாயை தேடி ஓடி வந்திருக்கிறாய். உம் உம் தாயை தரிசிப்பதற்கு சந்தோஷமாக ஓடோடி வந்திருக்கிறாய். உம் எல்லாமே சரிவர நடக்கும் சமயம் இது. எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாய் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாள். அதன்படி அனைத்தும் சரிவர நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் எதை நினைத்தும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். என்ன தவறுதலாக பாதை செல்கிறது என்று நினைத்து குழம்ப வேண்டாம். அனைத்தும் நல்ல விதத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தாய் என்றும் உனக்கு துணைக்கு இருப்பாள். aadhisakthi அம்மா வாக்கு. சரியா?
இது வரைக்கும் இங்கே வேணும் எல்லாமே எனக்கு நல்லபடியாக நடந்திருக்கு. இது வரைக்கும் நான் கேட்காததும் எனக்கு நிறைய இங்கே வந்து நடந்திருக்கு.
உம்
இல்லை, நான் எதுவுமே வேண்டதே இல்லை. என் என்னோட கல்யாணத்துல இருந்து எங்களோட வாழ்க்கை எல்லாமே அவங்க சொன்னபடிதான் நடக்குது. இப்போ நான் எனக்கு பிறக்க போற குழந்தை கூட பையன்தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது வரைக்குமே நான் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு அவங்க கிட்ட வேண்டுனது இல்லை. எல்லாமே உனக்கு என்ன வேணுமோ அதை நான் கரெக்டா பண்ணி தருவேன், உன்னை நான் வழி நடத்தி கூட்டிட்டு போவேன்னு சொல்றாங்க. அது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும்.
எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று உன்னை ஒதுங்கி சொன்ன பிறகுதான் உனக்கு அனைத்துமே நல்ல விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தையாக வளர்த்துக் கொண்டிருக்கும் இந்த aadhisakthi தாய் விரைவில் மனம் முடித்து சந்தோஷமாக திருமண கோலத்துடன் இந்த தாயின் காலடியில் வந்து விழுவாள். இது ஆதிசக்தியுடைய வாக்கு.
வணக்கம், என் பேர் பூர்ணிமா. aadhisakthi கோயிலுக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது. நான் வந்து எனக்கு வந்து நிறைய நல்லது நடந்திருக்கு. எனக்கு நடக்கிற ஒவ்வொன்றுத்தையும் வந்து எனக்கு அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி பண்ணு, மற்றவங்ககிட்ட இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய அவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லணும்னு நினைச்சா நிறைய சொல்லணும். ஏன்னா லைஃப்ல நிறைய நடந்துருச்சு. என் ஃபேமிலி நடந்துருச்சு. என் ஃபேமிலினா எங்க அம்மாவோட அம்மா ஃபேமிலியும் நிறைய நடந்துருச்சு. அதுல இருந்து சொல்லணும்னா நான் சொல்ல டைமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ நடந்திருக்கு, அவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இன்னும் கேட்டா எனக்கெல்லாம் வந்துட்டு நான் ஒர்க் போறதுக்கே வந்துட்டு இந்த ஆபீஸ் நீ போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு. அங்க இந்த ஆபீஸ் நீ போயிட்டு இங்க செட் ஆகலைன்னா உனக்கு அங்க பிரச்சனை இருக்கு, நீ அங்க போவாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துடுறேன். இப்ப வரைக்குமே அம்மா சொன்ன வேலைக்கு தான் நான் ஜாயின் பண்ணிருக்கேன். அம்மா சொல்றதை கேட்டுட்டே இருக்கேன். நான்.
உம் என்னுடைய தாய் என்ன கூறப் போகிறார் என்று புரியவில்லை. ஆனால் எல்லாமே என்னுடைய தாயாக நினைத்துத்தான் நான் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன். அதன்படி அனைவருக்கும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் தாயே. அது மட்டுமல்லாமல் எனக்கான வாழ்க்கை அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறேன். நீதான் அதை வழிநடத்தி செல்ல வேண்டும். எனக்கு எது சரி என்று படுகிறதோ அதையே நீ செய்துவிடு தாயே என்று நினைத்துத்தான் என்னிடம் கேட்டு மன்றாடி கொண்டிருக்கிறாய்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணக்கு அப்புறம் பர்சுல வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் அமௌண்ட், அந்த அமௌண்ட் வந்துட்டு பர்சும் காணாம போயிடுச்சு. நிறைய தேடி பார்த்தோம், நிறைய இல்லை. எங்க அம்மா வந்து எனக்கு திட்டுவாங்க, காசு இவ்வளவு காசு வச்சுட்டு எங்க வச்சுட்டேன்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்போ எனக்கு பயம் வந்துருச்சு. அப்போ அம்மாட்ட நான் ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி எனக்கு பர்சு காணோம், என்ன பண்றது தெரியலன்னு சொன்னா, அப்புறம் அம்மா சொல்றாங்க, இந்த பர்சு இந்த கலர்ல இவ்வளவு காசு நீ வச்சிருக்க, ஒரு சின்ன பையன் வீட்டுக்குள்ள வந்திருக்கான், வந்துட்டு பர்சை தெரியாம விளையாடிட்டு அவன் எடுத்துட்டு போயிருக்கான். அவங்க அம்மா வந்துட்டு பார்த்துட்டு பர்சை பார்த்துட்டு இப்ப ரிட்டர்ன் வீட்டுக்கு எடுத்துட்டு போனா என்ன நினைப்பாங்க அவங்க, நான் நீ காசு எடுத்துட்டு போயிட்ட, நீ தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்க, பசங்க எடுத்துட்டு போனா சொன்னா நம்ப மாட்டாங்க அவங்க. அதனால அவங்க பயந்துட்டு வீட்டுலயே அவங்க வீட்டுலயே பர்சை வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு நாள் பொறு, அவளே வந்து பர்சை வீட்டுல வச்சிருவா, அதுக்கப்புறம் நீ சொல்லுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அம்மா சொல்றாங்க, அதே பீரோல ரெண்டாவது செல்ஃப்ல பரிசு இருக்கும், நீ போய் பாருன்னு சொன்னாங்க. அம்மா போயிட்டு அடுத்த நாள் போயிட்டு பீரோ ஓபன் பண்ணி துணியெல்லாம் பாக்குறாங்க. அப்போ அதுக்குள்ள பரிசு இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு அம்மா உன்னிப்பா சொல்றாங்க நீங்களே பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு அம்மா வந்து சொல்லியிருக்காங்க.
ஆத்தா கொடுக்கிற வாக்கு எப்பவும் தவறாது என்று உனக்கு நன்கு தெரியும். ஆத்தா சில வேலைகளை செய்துவிட்டு தான் உனக்கான மன வாழ்க்கையை இந்த தாய் அமைத்து கொடுப்பாள். அதனால் கவலைப்படாமல் இரு, அனைத்தும் சரிவர நடக்கும். சரியா?
நம்ம வந்து எதுவும் கேட்கணுங்கிற அவசியமே இல்லாம ஒரு நிலைமை இப்போ. முன்னாடி வந்து கேட்டு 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 அது நிறைவேறணும் இது நிறைவேறணும் அப்படின்ட்டு ஒரு பொசிஷன் இருந்தது. இப்போ வந்து கேட்கவே வேண்டாம், அம்மாவே வந்து எல்லாமே கேட்காமயே நான் பாத்துக்கிறேன், நான் செய்றேன் அப்படின்ட்டு செய்யறாங்க. அதனால எனக்கு கேட்குற ஹேபிட்டே போச்சு. இப்போ கேட்கணும்னு தோணவே இல்லை. இப்போ அம்மாவே சகலமும் அப்படின்ட்டு நான் வந்து என்னை தயார்படுத்திட்டேன். ரொம்ப சந்தோஷம் அம்மாக்கு. அம்மா வந்து இந்த மாதிரி அனுகிரகம் பண்றது ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் என்னால முடிஞ்ச அளவுக்கும் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அதை வந்து உங்களை ரெஃபர் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு யோசனை. அது நிறைய பேர் அதை பயன் பயனடையணும். அதுக்கப்புறமா என்ன என்னோட பொண்ணு எனக்கு அப்புறம் வர ஜென்ரேஷன்ஸும் அதை வந்து கடைபிடிக்கணும். அம்மா கிட்ட வரணும், எல்லாத்துக்கும் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், எல்லாத்துக்கும் அம்மாவோட அனுகிரகம் கண்டிப்பா அது அவங்க வந்து அதை அடையணும் அது அப்படின்னு தான் எனக்கு ஆசை.
வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு அஞ்சு வருஷமாக குழந்த இல்லாமல் இருந்தாங்க. அவங்க இந்த இடத்துக்கு போங்கம்மான்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அவங்களும் வந்தாங்க. வந்து மூணு வாரம் தான் அவங்களுக்கு டைம் சொன்னாங்க. மூணாவது வாரமே அவங்களுக்கு குழந்தை நின்று இப்போ அவங்க குடும்பமே இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்க. அம்மா பேரை தான் இப்போ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மாவால் தான் இப்போ என் நாலு வருஷம் தவம் இருந்ததில் எங்கள் குடும்பமே இப்போ சந்தோஷமாக இருக்குதுன்னா அது ஆதிசக்தி அம்மாட்ட வந்ததுனால தான் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த குடும்பம்.
உனக்கென்று சொல்வதற்கு என்ன தாயே சொல்வது என்று புரியாமல் அனைத்தும் தெய்வத்தின் செயலில் நடந்து கொண்டிருக்கிறது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உண்மைதானே? திடீரென்று உன்னுடைய மனதில் மாற்றம் ஏற்படுவதற்கான காரணம் இந்த ஆதிசக்தி தாய் கிடையாது. மனப்போன போக்கில் உன்னுடைய மனதை திசை திருப்பிக் கொள்ள வேண்டாம். நல்ல விதத்தில் உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி கொண்டு தாய் இருக்கிறாள் என்று முழுமையாக நம்பி இருக்கிறாய் தானே? அதன் பிறகு எதற்காக மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? இந்த தாயின் எல்லையை விட்டு நீ வேறெங்கும் செல்ல மாட்டாய். இங்குதான் இந்த ஆதிசக்தி தாய்க்கு துணையாகவும், துணையாக என்று கூறுவது என்னுடைய ஈசன் இருக்கிறார். ஆனால் துணையாக என்று கூறியது உன்னுடைய குடும்பத்திற்கு இந்த தாய் துணை நிற்கிறேன். உனக்கு தாய் இல்லை, இருந்தும் இல்லாதது போல், ஆனால் தாயாக நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்று கூறிய பிறகு இந்த தாய் உன்னை எங்கும் அழைத்து செல்ல மாட்டாள். என்னுடைய கைக்குள்ளேயே உன்னை வைத்து ஆசீர்வதிப்பாள். சரியா? உம் என்னுடைய குழந்தை அங்கு வீற்றிருக்கும் மாரித்தாயை நினைத்துத்தான் இங்கு வந்திருக்கிறது. உண்மைதானே? உம் மாரித்தாய் கொடுத்த வாக்கும் காளித்தாய் கொடுத்த வாக்கும் அனைத்தும் ஆதிசக்தி தாயின் வாக்கு என்று உணரும் நிலையில் தான் நீ இந்த தாயை தேடி ஓடி வந்திருக்கிறாய். அனைத்தும் சரிவர நடக்கும் என்று இந்த தாய் கூறிய வார்த்தை எதுவும் தவறாகவில்லை. இன்னும் சில மனக்குறைகள் இருக்கிறது, அதையும் சரி செய்து கொடுத்தால் இன்னும் சந்தோஷமாக இருப்பேன் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இம்முறை அங்கு செட்டி செலுத்துவதற்கு முன் உன்னுடைய கணவன் குழந்தைகளுடன் அங்கு சென்று வந்து என்னை தரிசிப்பாய். சரியா? அதை தானே கேட்டுட்டு இருக்க. இன்னும் சரிவர என்னுடைய கணவன் என்னை மனதால் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நினைத்து புலம்பிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. முழுமையாக அவனை மாற்றி உன்னுடைய கையில் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருந்தேன். அதன்படிதான் அவன் உன்னை நெருங்கி வந்திருக்கிறான். முழுமையாக உனக்கே சொந்தமானவாக மாறுவான். உன்னுடைய குழந்தையின் திருமணத்தை இருவரும் சேர்ந்து நடத்தி வைப்பீர்கள். இது ஆதிசக்தியுடைய வாக்கு.
இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா லைஃப்ல, அப்பா வந்து குடிப்பாங்க, தம்பி எல்லாருமே ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்ப. இன்னும் கேட்டா அம்மா வந்து வாக்கு கேட்கும் போது அம்மா கையில ஒரு ரூபா கூட இல்லை. அம்மா வந்து வாக்கு சொல்லும் போது பத்து ரூபா காணிக்க வச்சுதான் நம்ம சொல்லணும், ஒரு ரூபா கூட அம்மாட்ட கிடையாது. அப்போ வந்து தெரிஞ்சவங்க யாரோ வந்து அம்மாட்ட சொல்லி அம்மா போய் ஈவினிங் உட்காந்து வாக்கு கேட்டிருக்காங்க. அப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு அதுக்கப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் அம்மா இப்ப வரைக்கும் அம்மா நல்லா வச்சிருக்காங்க, நல்லா காசு பணம் இருக்கு, நல்லா நிம்மதியா இருக்கும் வீட்டுல, அப்பா குடிக்கிறது கிடையாது, எல்லாமே நல்லது நடந்துட்டு இருக்கு. இன்னும் நடந்தது பாத்தீங்கன்னா நான் சொல்லணும்னு நினைச்சா நிறைய சொல்லணும், இப்ப ஷார்ட்டா சொல்றேன். நெக்ஸ்ட் நினைச்சா அம்மாவோட அம்மாக்கு அவங்க ஃபேமிலியில தாத்தா பாட்டி மாமா அவங்கள இருக்காங்களா, அவங்களோட ஃபேமிலியில அவங்களோட ஃபேமிலியில பாத்தீங்கன்னா அவங்க வந்து பரம்பரையா வந்துட்டு அவங்களுக்கு நாகதோஷம் சொல்லி ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு. அவங்க வீட்டுல வந்துட்டு அப்ப தெரியும் இல்ல, கிராமம்னா நிறைய வந்துட்டு கூரை வீடு இந்த மாதிரி தானே இருக்கும், பின்னாடி வயல் இந்த மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் வந்து பாம்பெல்லாம் வரும் போல இருக்கு. அப்போ அவங்க பாம்பெல்லாம் வரும்போது ஏதோ சாமி வராங்க அப்படின்னு அவங்க நினைச்சிருக்காங்க. ஒரு நாள் வந்துட்டு இது எப்படி அம்மாவோட அம்மா வந்து கேட்டாங்கன்னா எனக்கு வந்து எங்க மாமாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து என் அம்மாட்ட ஆதிசக்தி அம்மா கிட்ட வந்து உட்காந்து கேட்கும் போது இவனுக்கும் அவங்களுக்கும் வந்து செட் ஆகாது. அப்போ எங்க அம்மா வந்து அப்பவும் வந்து என் பொண்ணுக்கு வந்து என் தம்பி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய வாட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வாட்டி உட்காந்து கேட்டிருப்பாங்க அம்மா கிட்ட. எங்க அம்மா கொடுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் வந்து இதுதான் காரணம், நான் உனக்கு உடைச்சு கொடுக்குறேன், உனக்கு அப்பதான் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு நாகதோஷம் இருக்கு, என் பொண்ணை நான் கொடுக்க மாட்டேன், பண்ணி கொடுத்தேன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் அவன் நிம்மதியா இருப்பா, அதுக்கப்புறம் அவ இருக்க மாட்டான். அவ அப்புறம் நாளைக்கு வந்து பார்த்தா என் பொண்ணு விதவையாயிட்டான்னு சொல்லி நீ வந்து என்கிட்ட தான் வந்து நிப்ப, அப்ப யாரு பாப்பா, அப்போ நான் தான் பாப்பேன், அதுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பரிகாரம் சொல்லி ஊர்ல போயிட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட அதான் தேங்காய் அதெல்லாம் வச்சு கோயில்ல போய் சாமி கும்பிட சொல்றாங்களா அந்த மாதிரிலாம் வச்சு பரிகாரம் பண்ணி எல்லாம் செஞ்சு அப்புறமும் பார்த்தாங்க, நிறைய பொண்ணு பார்த்தாங்க, நிறைய அமையவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ லாஸ்டா ஒரு பொண்ணு பார்த்திருக்காங்க, அது அம்மா வந்து முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அம்மா என்ன வாக்கு கொடுத்தாங்கன்னா அந்த வீட்டுல ரெண்டு பொம்பளை பொண்ணு இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு பொண்ணு பத்தாவது தான் படிச்சிருக்கா, அந்த பொண்ணுக்கு தான் அந்த பையன் அமைவான் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்ப பார்த்திருக்காங்க. இப்ப அம்மாட்ட இருந்து உட்காந்து கேட்டுட்டு அவங்க மறுபடியும் ஊருக்கு போய் கேட்க போறாங்க.
என்னுடைய குழந்தைகள் என்னுடைய தாயை நினைத்து ஓடோடி வந்திருக்கிறார்கள். காரணம், இந்த தாய் அனைத்தும் எங்களுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் துணையாக நிற்கிறாள் என்று நம்பி ஓடோடி வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய மனம் போல் வாழ்க்கையை அமைத்து சந்தோஷமாக வாழ வைத்து பார்ப்பாள் இந்த ஆதிசக்தி தாய். சரியா?
நான் என்ன திங்க் பண்றேன்னா, அதான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடத்துக்கு போனதுல எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எப்படி எனக்கு வந்து என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குன்ட்டு தான் நான் வந்தேன். ஆனா அதை விட பயங்கரமா அம்மா வந்து, அதாவது நமக்கு கற்றது கையளவு கற்காதது உலகளவு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இங்க வந்து புரிஞ்சுட்டேன் நான். இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளவுதான். இங்க வந்து எனக்கு புரிஞ்சு போச்சு. தெரியாத விஷயங்கள் இவ்வளோ இருக்கு, நம்ம இவ்வளோண்டுக்காக இவ்வளோ போராடுறோமே அப்படின்ட்டு. நம்ம போராடின விஷயம் ஒண்ணுமே இல்லை, அம்மா வந்து அனுகிரகம் பண்ற விஷயம் அவ்வளோ இருக்கு. யூடியூப்ல பார்த்ததுக்கப்புறமா ஃபோன்ல தான் காண்டாக்ட் பண்ணேன். அப்புறமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர சொன்னாங்க. வந்ததுக்கப்புறமா எனக்கு வந்து பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உள்ள இடம் வேற இருக்காதுன்னு கன்ஃபார்மா எனக்கு புரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு எனக்கு.
மனதில் நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் இந்த தாயிடம் எப்படியாவது வந்துவிட்டு சென்று விட வேண்டும் என்று நினைத்துத்தான் இங்கு வந்திருக்கிறாய். உண்மைதானே? வீட்டில் யார் என்ன கூறினாலும் பரவாயில்லை, இந்த ஆதிசக்தி தாய் சொன்னது அனைத்தும் நடக்கிறது. நானாக விருப்பப்பட்டு நிறைய விஷயங்களை கேட்டு இந்த தாய் முடித்து கொடுத்திருக்கிறாள். அப்படி இருந்தும் இது இப்பொழுது வேண்டாம் என்று நினைக்கிறேன். சரிவர என்னை வழிநடத்தி செல்ல வேண்டும் தாயே, எனக்கு மறுபடியும் புதுமனையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுத்தான் வந்திருக்கிறாய். அதுவும் விரைவில் நடக்கும். இது ஆதிசக்தியுடைய வாக்கு.